Hello friends, welcome to Sugi Mango Kitchen. எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? இன்றைக்கி நம்ம கிச்சனுக்கு தேவையான அட்டகாசமான டிப்ஸ் தான் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். புதுசாக சேனலை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தினமும் நம்ம பால் காய்க்கும் போது இருக்கிற பிரச்சனை, பால் அடுப்பில் வச்சுட்டு பால் பொங்கும் அப்படின்னு நின்றுட்டே இருப்போம். ஆனால் நம்ம நின்று பார்த்துட்டு இருக்கும் போதெல்லாம் இந்த பால் பொங்காது. சரி, இவ்வளோ நேரம் ஆச்சு, வேறு ஏதாவது வேலை செய்யலாம் அப்படின்னு 2 செகண்ட் அங்கே இங்கே திரும்புறதுக்குள்ளே பால் பொங்கி அடுப்பெல்லாம் வீணாக போயிடும். திரும்ப அதை உட்காந்து துடைக்கிறதே இன்னொரு வேலையாக போயிடும். இதை அவாய்ட் பண்ணுறதுக்கு நம்ம இந்த மாதிரி பால் காய்க்கும் போது மேலே ஒரு கரண்டி வச்சுட்டாலே போதும். இப்போ பால் காய்க்கும் போது இந்த பாத்திரத்துக்கு மேலே கரண்டி வச்சிருக்கிறேன். பால் பொங்கி வரும்போது என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம். இவ்வளோ தூரம் பொங்கி வர பால் கரண்டி மேலே பட்டதும் மறுபடியும் உள்ளே போய் உள்ளே நின்னே கொதிக்க ஆரம்பிக்கும். கரண்டியை தாண்டி ஒரு இன்ச்சு கூட மேலே வராது. அதனால் கவலையே பட வேண்டாம். இப்படி ஒரு கரண்டியை மட்டும் வச்சுட்டு நமக்கு வேறு ஏதாவது வேலை இருந்தால் கூட செய்யலாம். எவ்வளோ நேரம் ஆனாலும் பால் உள்ளே நின்னே கொதிச்சுக்கிட்டே இருக்கும். கண்டிப்பாக இந்த ஐடியாவை ட்ரை பண்ணி பாருங்கள். இனிமேல் பால் பொங்கி அடுப்பில் சிந்திரும் அப்படிங்கிற கவலையே இல்லை. இப்போ டீ போட்டு முடிச்சாச்சு. இந்த டீ பாத்திரத்தில் இருக்கிற கரையை தேய்ச்சி கழுவுறதே ஒரு பெரிய கஷ்டமான வேலை தான். இதையும் ரொம்ப சுலபமாக முடிச்சிடலாம். டீ ரொம்ப சூடாக இருக்கிறதுனால இப்படி ஒரு கரண்டி போட்டுக்கிட்டோம் அப்படின்னா கப்பில் ஊற்றுறதுக்கு ரொம்ப வசதியாக இருக்கும். அரிப்பு வச்சு அரிச்சு ஊற்றுனதுக்கப்புறம் இந்த பாத்திரம் இப்படி தான் கரை பிடிச்சிருக்கும். டீ தூளோட கரை பாத்திரம் ஃபுல்லாகவே பிடிச்சிக்கும். டீயை ஊற்றினா அடுத்த செகண்டே உடனே பாத்திரத்தை சிங்கில் போட்டு இப்படி தண்ணியை ஊற்றி வச்சுட்டா போதும். அது காஞ்சி போனால் தான் ரொம்ப கஷ்டமாக இருக்கும் தேய்க்கிறதுக்கு. இப்படி தண்ணி ஊற்றிட்டா அதை தேய்ச்சி கழுவுறது ரொம்ப ஈஸி. பொறுமையாக டீ குடிச்சு முடிச்சதுக்கப்புறம் வந்து தேய்ச்சி கழுவுனா போதும். கை வச்சு தேய்ச்சாலே அந்த கரையெல்லாம் வந்துடும். ஸ்க்ரப்பரை வச்சு நல்லா தேய்ச்சி எடுக்கும்போது பாத்திரமே பளபளன்னு ஆயிரும். இனி டீ பாத்திரத்தோடு சேர்ந்து மல்லு கட்ட வேண்டிய அவசியமும் இல்லை. இப்போ நான் கையில் ரப்பர் பேண்ட் வச்சுருக்கிறேன். வீட்டில் இருக்கிற ரப்பர் பேண்ட் வச்சு நம்மளோட வேலையை ரொம்ப சுலபமாக முடிச்சுக்கலாம். சில பாட்டில் மூடியெல்லாம் திறக்கிறதுக்கே ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஒரு கிரிப்பு கிடைக்காம வலிக்கு வலிக்கு போய்கிட்டே இருக்கும். வீட்டில் இருக்கிற ரப்பர் பேண்ட் எடுங்க, அப்படியே மூடியில் சுற்றி விட்டுட்டோன்னா போதும். இது ரொம்ப சின்ன மூடி அப்படிங்கிறதுனால 2 ரப்பர் பேண்டு போட்டுக்கிறேன். நம்ம கிச்சனில் இருக்கிற பாட்டில், டப்பா எதுவாக இருந்தாலும் பரவாயில்ல, எல்லாத்துக்குமே ரப்பர் பேண்ட் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இந்த பாட்டிலை ரொம்ப ஈஸியாக திறந்துடலாம். கையில் ஒரு கிரிப் கிடைக்கிறதுனால அந்த மூடி ரொம்ப ஈஸியாக வந்துடும். மூடுறதும் திறக்கிறதுமே ரொம்ப ஈஸி. முக்கியமாக நெயில் பாலிஷ் பாட்டில் மூடி தான் நமக்கு திறக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அதுக்கெல்லாம் கூட இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இதே ரப்பர் பேண்டை ஒரு சுலபமாக ஆர்கனைசர் ரெடி பண்ணுறதுக்கு கூட நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ஒரு டப்பா இல்லை சின்ன அட்டை பாக்ஸ் இருந்ததுன்னா எடுத்துக்கோங்க. ஒரு ரப்பர் பேண்டை நேராகவும் இன்னொரு ரப்பர் பேண்டை குறுக்காகவும் போட்டுக்கலாம். இப்போ இது பார்க்குறதுக்கு 4 செக்ஷனாக பிரிஞ்சிருக்கு. இதில் வந்து நமக்கு தேவையான பொருட்களை போட்டு வச்சுக்கலாம். ஸ்பூனெல்லாம் சைஸ் வாரியாக பிரித்து போட்டுக்கலாம். சின்ன சின்ன கரண்டி போட்டுக்கலாம். லைட்டர், கத்திரிக்கோல் இதெல்லாம் தனித்தனியாக போட்டுக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஒரே இடத்த 4 பாகமாக பிரிச்சிருக்கிறதுனால எடுக்கிறது ரொம்ப ஈஸி. சின்ன அட்டை பாக்ஸில் கூட இதை ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். குழந்தைங்களுக்கு ஸ்டடி டேபிளில் ஸ்டேஷ்னரி திங்ஸ் போடுறதுக்கு கூட யூஸ் பண்ணிக்கலாம். பென்னு, ஸ்கெட்சு, பென்சில், ஸ்கேல் இது எல்லாத்தையும் தனித்தனியாக போட்டு வச்சுக்கலாம். எல்லாமே ஒரே பாக்ஸில் பார்க்குறதுக்கும் அழகாக இருக்கும், எடுத்து யூஸ் பண்ணுறதுக்கும் ரொம்ப நல்லாயிருக்கும். அடுத்து தோசை சுடும்போது இருக்கிற பெரிய பிரச்சனை, சில நேரத்தில் தோசை வரவே வராது. அப்படியே ஒட்டிக்கிட்டு எடுக்கும்போது எல்லாமே பிச்சுக்கிட்டு வரும்.
கடைசியில் கிழிஞ்ச தோசை எடுக்கிற மாதிரி ஆயிரும். இதையெல்லாம் அவாய்ட் பண்ணுறதுக்கு ஒரு பாதி வெங்காயத்தை கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்படி ஒரு ஸ்பூனில் குத்தி வச்சுக்கிட்டோன்னா நமக்கு தடவுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஒரு பாத்திரத்தில் தேவையான அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். இப்போ இந்த வெங்காயத்தை எண்ணெயில் தடவிட்டு தோசைக்கல் முழுவதுமே நல்லா சுற்றி தேய்ச்சிக்கலாம். ஒரு இடம் விடாமல் தேய்ச்சி விட்டதுக்கு அப்புறமா தோசை மாவு மேலே ஊற்றி பாருங்க. மாவு ஊற்றுறதுக்கே நல்லா வரும். தோசைக்கல் உடனே தோசை சுடுறதுக்கு ரெடி ஆயிரும். ஒரே கல்லில் தோசையும் சப்பாத்தியும் போடும்போது சில நேரத்தில் தோசை இப்படி தான் வராது. அதுக்கு உடனே இந்த டிப்பை யூஸ் பண்ணி பாருங்க. இப்போ தோசை எடுத்து திருப்பி போடுறதுக்கே ரொம்ப சுலபமாக வந்துடுச்சு. இதுக்கு முன்னாடி போட்டிருந்த தோசை நல்லா பிஞ்சு தான் வந்தது. இனி அடுத்தடுத்த தோசை நல்லா முருவலாக வரும். தோசைக்கல் மக்கர் பண்ணுச்சுன்னா உடனே வெங்காயத்தை கட் பண்ண வேண்டியது தான். புது தோசைக்கல்லை கூட இப்படி பழக்கலாம். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வழியாக கிச்சனுக்கு தேவையான அட்டகாசமான டிப்ஸ் தான் பார்த்தோம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காம உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணிக்கோங்க.